தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு புது நோய் வந்திருக்கு. அதுக்கு பேரு செலக்டிவ் டெஃப் சிண்ட்ரோம்.
பேரு புதுசா இருக்குல்ல? அது வேற ஒண்ணும் இல்ல, கடந்த 3 வாரமா அங்க இங்கன்னு சென்னையில போராட்டமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரியும் போராடுறவங்க கத்துற சத்தம் கேட்காத மாதிரியும் இந்த அரசாங்கம் இருக்கு. இதுக்கு பேரு தான் செலக்டிவ் டெஃப் சிண்ட்ரோம். சென்னையில என்னென்ன போராட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு இந்த வீடியோல சொல்ல போறேன். இடைநிலை ஆசிரியர்கள் எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வேணும்னு, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் வேணும்னு ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்தா இது ரெண்டையும் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பத்தி மூச்சு கூட விடாம இருக்கிறாங்க. படிச்ச ஆசிரியர்களே நடு ரோட்ல இறங்கி போராடுற நிலைமையை தான் இந்த கவர்மெண்ட் உருவாக்கி கொடுத்திருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி பழைய ஓய்வூதியத்தை அமலுக்கு கொண்டு வருவோம்னு நல்ல வாய்கிழிய பேசிட்டு இப்ப ஆட்சிக்கு வந்ததும் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்காங்க இந்த அரசாங்கம். எத்தனை போராட்டம் தாங்க நடத்துறது? கேட்கிற அளவுக்கு போராட்டம் நடத்திட்டாங்க. ஆனாலும் இந்த அரசாங்கம் கண்டுக்கவும் இல்ல. பத்தாத குறைக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அடைச்சு வச்சிடுறாங்க. உரிமையை கேட்டு போராடுற கவர்மெண்ட் ஸ்டாப்ஸுக்கு நாம தான் மிச்சம். இந்த ஜனங்க என்ன பாவம் பண்ணாங்க? ஊரையே சுத்தம் செய்யற சுத்தக்காரங்களை 170 நாளுக்கு மேல போராட வச்சிருக்கு இந்த அரசாங்கம். அவங்க என்ன அப்படி தப்பா கேட்டுட்டாங்க? தனியார் மயமாக்க கூடாதுன்னு தானே கேக்குறாங்க. அதுவும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க தானங்க வாக்குறுதியா சொன்னீங்க. கூவம் ஆத்துல இறங்கி போராடினதுல ஒருத்தர் இறந்தே போயிட்டாருங்க. இது வரைக்கும் 4 பேர் இறந்திருக்காங்க. 4 பேரை பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே முடிவுக்கு வந்தது. தமிழ்நாடு அரசோட ஓய்வூதிய திட்டம் சரியில்லைன்னு சத்துணவு ஊழியர்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தலைநகர்ல எல்லா பக்கமும் போராட்டம் கொழுந்து விட்டு எரிஞ்சுகிட்டு இருக்கு. இத கொஞ்சம் கூட கண்டுக்காம சமத்துவ பொங்கல் கொண்டாடுறேன், கொளத்தூர்ல சிலம்பம் சுத்துறேன்னு சிஎம் கிளம்பி போயிட்டாரு. நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு எப்பேற்பட்ட வளர்ச்சியை இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கு பாத்தீங்களா?
நக்கல்யா அவனுக்கு.